ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டி சோறை அதை எடுத்து கீழே வச்சிங்க, எடுத்து கீழே வச்சிங்க.
போட்டாச்சுல அப்புறம் இருந்துருக்கு சோறு.
மீன் குழம்பு நேற்று நைட் வச்சது இன்னைக்கு நல்லா சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு.
நேற்று வச்ச மீன்.
அப்புறம் half boil, fish fry, then அப்பளம், ஃபுல் பாயிலு, அப்புறம் வாழைக்காய் பொரியல். ஓகே, மீன் மண்டை, தென் கொண்டை ஊற்றுங்க.
மீன் மண்டை,
மீன் குழம்பு நல்லா நல்லா குழப்பிட்டு அடிக்கிற ஆள், கொஞ்சம் மேலே ஊற்றக்கூடாது எனக்கு.
அப்புறமா
இருங்க இருங்க இருங்க, வச்சுக்கோங்க. உங்களுக்கு எனக்கு எனக்கு இதுவும் வேணும்.
மீன் மண்டை இந்த வச்சுருப்பேன்.
அப்பளம் அப்புறம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, நான் வச்சுக்கிறோமோ?
இது அப்பளம் சாப்பிடுமா?
சாப்பிடலாம். மீனா சாப்பிடு மீனா.
சாப்பிட்டு சாப்பிட்டு நான் சாப்பிட்டேன்.
ம் ம்
நேற்று ஒரு மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
அருமை அருமை. ம்
குழம்புல போட்ட மீன் நல்லா தான் இருக்குது.
ம்
பா
என்ன
என்ட்ரி பண்ணையில மட்டும் 1000 ரூபா.
இங்கே எல்லாரும் பேங்க் பக்கம் போகிறதே கிடையாது. ம்
வழக்கு
வைக்க இடம் இல்லை ராசா, கொட்டுங்க.
இவ்வளவா? நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
அப்போ இன்னும் கொஞ்சம் வைங்க. ம் 3 மாதம் ஆச்சு நீங்கள் மீன் எடுத்து.
ம்
இல்லை எண்ணிட்டே இருக்கு.
ம்
இது எனக்கு.
ரைட்.
தூக்கிட்டு போகிறா.
ஓ
அடுத்த பூண்டு கொஞ்சம் அதிகமாக போடு.
இன்னும் நிறையா போடவா?
ம்
உரிக்க முடியல, சின்ன பூடாக இருக்கும். இதுவே லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் உரிச்சேன்.
மீன் குழம்புல போடுற பூண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அது மீன்ல லெமன் போட்டியோ?
ம்.
லைட்டாக புளிக்குது.
மீனில் லெமன் போடணும், அப்போதே நல்லாயிருக்கும்.
இது விட்ட வாயில வந்து கவிரும் போல நாய்.
நான் அங்கேருந்து பிடிங்கிட்டாரே, நீ ஏன் வந்து பிடுங்க பார்க்குறியா?
ஏன் தண்ணி? ம், மருகுது நாய். எனக்கு குழம்பு ஊத்துங்க. ம்.
ஆமாம்.
என்ன?
பாவம் இல்லை.
இது எப்படி சாப்பிட்றது? திருப்பி போட வச்சிருக்கீங்க.
சாப்பிட்டு தான் சாப்பிடணும். நேரம் கூட நான் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டேன். ம். ஆ, பறக்குது.
என்ன?
உரப்பே இல்லை, உரைக்கணுங்க.
அது வர பேர் சாப்பிட்றது இல்லை.
உரப்பு சாப்பிட்டா சொரமே வந்துடும்.
யார் சொன்னா? உப்பு சாப்பிட சொன்னோம்.
சாப்பிடு.
எங்கள் வீட்டுக்கு பூத்த ரோஸ்.
எங்க தெரியுமா?
இந்த எல்லோ ரோஸ்.
ஒயிட் மாதிரி இல்லைங்க.
White and
ம். அது யாருக்கு?
உனக்கு சாப்பிடணும்.
இந்த மீன் ஆட்டி போட்டு ஆட்டி போட்டு சாப்பிடுங்க எல்லாரும்.
இந்தா சாப்பிடு.
இதில் என்ன இருக்கு?
என்ன சத்தம் இருக்குல்ல?
பூவு கட்டலை. நைட் வந்து என்ன பண்ண சாயந்தரம் வந்து
சாயந்தரமா சமைச்சு பூண்டு உரிக்க ரொம்ப நேரம் ஆச்சு. சமைச்சிட்டு வீட்டுக்கு சாதம் வச்சுட்டு, அப்புறம் மீனுக்கு சாதம் வச்சுட்டு, அப்புறம் எல்லாம் எடுத்துட்டு, அப்புறம் நைட்டு மீன் பொரிச்சிட்டு டைம் ஆச்சு.
ஆத்தா மகளுக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தா கட்டி வைக்கல.
அப்புறம்
நான் சாப்பிட்டதே இல்லை.
நான்
நல்லா இருக்கும் சாப்பிட்டு.
அந்த ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன். நைட்டு வேணாம். பூண்டு இல்லையா? பூண்டு போடலையா? அதே பூண்டு தானே போட்டு காஞ்சிச்சா என்ன?
மேலே பார்க்குறாங்க, மேலே பார்க்குறாங்க.
ம் சரி.
எங்க அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், எங்க அம்மா ஸ்ட்ரிக்ட்.
ஆ புரியல.
பாட்டு பாட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
என்ன பாட்டு?
ம் எங்க அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், எங்க அம்மா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்.
சரி சரி, சாப்பிடாம
நீ டிவி உடனே நிறைய கத்து.
என்ன வாரம் ஒட்டி விட்டாங்க அடுத்த பாட்டு.
ம் நான் ரத்த கொதி விட்டு இன்னைக்கு ஓடிட்டேன் ஸ்கூலுக்கு.
ரீல்ஸ் போட்டு பாடுறாங்க.
இன்னைக்கு அழகா அதோட கிளம்பிச்சு எழுந்திரிச்சு. நான் எழுந்திரிச்சிட்டேன் 5 மணி, 5:45 எழுந்திரிச்சேன்.
இப்போ இங்கே மட்டும்தான் ரெண்டு பேரும் 7 மணிக்கு எந்திரிக்கிறது.
அது எங்களுடைய உரிமை, அதான் நீ கேட்கப்படாது.
7 மணி
எஸ்.
ஒரு நாள் கூட 6 மணிக்கு எந்திரிச்சோம்னு அகராதிலே கிடையாது ரெண்டு பேருக்கும். எந்திரிச்சு மறுபடியும் வேறு தூங்குவீங்க. அவங்க மட்டும் 5:30க்கு எந்திரிக்கிறாங்க. 5:30 5:45க்கு.
ஆ முடிஞ்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு நீட்டாக முடிச்சு நம்ம முடிச்சோம்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண டாட்டா பை. சி தும்மு.
தும்மு நல்லது.
டேஸ்ட் விட.